ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். All eyes on Pahalgam. So நேத்திக்கு ஈவினிங்லேருந்து இன்னைக்கு ஃபுல்லாக இன்னும் சில நாட்களுக்கு இதை பற்றி தான் ஃபுல்லாகவே வந்து டாக்ஸ் போயிட்டு இருக்க போது. terrorist attack சமீப நாட்களாக எங்கேயுமே இல்லை, குறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பேசினாலுமே திடீர்னு நேத்திக்கு ஒரு மூணு மணி அளவில் ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம்ன்ற இடத்துல வந்து மறுபடியும் டெரரிஸ்ட்டு அவங்களுடைய என்ன சொல்றது ஒரு கோர முகத்தை வந்து காமிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பலியானவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேர், இன்னும் சில பேர் வந்துட்டு ரொம்ப உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. நிலாவுக்கு ராக்கெட் விடுறோம், மார்ஸுக்கு வந்துட்டு ராக்கெட் விடுறோம், ஸோ இன்னும் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மத்தியில் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மிருகத்தனம் மட்டும் ஏன் வந்து இன்னும் மாறலன்னு தெரியல. இந்த pahalgam என்ன நடந்துச்சு, யார் இவங்கெல்லாம், எதுக்காக வந்து இப்படிலாம் கொல்றாங்க, எப்படி அந்த இடத்துல போய் attack பண்ணாங்க, இன்ஃபேக்ட் வந்துட்டு அவ்வளோ போலீஸ் ஃபோர்ஸஸ், அவ்வளோ ஆர்மி மிலிட்ரி ஃபோர்ஸஸ் இருக்கிற இடத்துல வந்துட்டு எப்படி போய் attack பண்ண முடிஞ்சுது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோட கடைசியில் என்னுடைய சில கருத்துக்களையும் நான் சேர்த்து சொல்ல போகிறேன். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? முதல்ல இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு, ஏன் தீவிரவாதிகள் இந்த இடத்த அவங்களுடைய தாக்குதல் அந்த attack பண்றதுக்கு ஏன் இந்த ஜோனை செலக்ட் பண்ணாங்கன்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ எல்லாருக்குமே தெரியும் ஜம்மு காஷ்மீர்ல தான் சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அனந்த்நாக் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. இது வந்து south side of Jammu Kashmir locate ஆயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஸ்ரீநகர்லாம் அங்கிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் அந்த ஜோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி அனந்த்நாக்னு சொல்லப்படுற இடத்துல தான் வந்து இந்த pahalgam அப்படின்ற ஒரு பிளேஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. எல்லாருமே மெயினா ஜம்மு காஷ்மீர் போறவங்க இந்த பஹல்காமுக்கு போயிட்டு வர்றத ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை வராங்க அப்படின்னா இந்த மகாபலிபுரம், மெரினா பீச் எல்லாம் போயிட்டு வருவோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி அங்க ஜம்மு காஷ்மீர்ல போனால் ஒரு மஸ்ட் விசிட் பிளேசஸ் இருக்கும்ல, அப்படிப்பட்ட இடங்கள்ல இருக்கிற ஒன் ஆஃப் the place தான் இந்த pahalgam. சரி, ஓகே, ஏன்டா இந்த இடத்துக்கு இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப கிரீனரிஸும் சரி, அந்த மவுண்டன் வியூவும் சரி, கிட்டத்தட்ட அந்த pahalgam, அதுக்கப்புறம் அந்த சம்பவம் நடந்த இடம் அது பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸ்ராம்னு சொல்றாங்க. ஸோ அந்த பாய்ஸ்ராம் இதெல்லாமே ஒரு மினி இந்தியாவோடைய சுவிட்சர்லாந்துன்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ரொம்ப இந்த வியூ பாயிண்ட்டும் சரி, ரொம்ப வந்துட்டு பசுமை வாய்ந்த ப்ளஸ் அந்த பைன் மரங்கள்லாம் அதிகமாக கொண்ட ஒரு இடம்னு சொல்றாங்க. சரி, ஓகே, நம்ம அந்த இடத்துக்கு வருவோமே. இப்போ பஹல்காம்ல இருந்து பாய்ஸ்ராம் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா எய்தர் நடந்து போகலாம் அல்லது குதிரைகள் மூலமாக போகலாம். ரொம்ப ரேரா சில பல கார்ஸ் இந்த ஜீப்பெல்லாம் போகும்னு சொல்றாங்க. பட் மேக்சிமம் இந்த குதிரை வழியா போறது, நடந்து போறது, இதுதான் வந்து மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டா வந்து அந்த இடத்துக்கு இருந்திருக்கு.
இதே மாதிரி தான் நேத்திக்கு அங்க ஒரு செட் ஆஃப் டூரிஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருன்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஐநூறு பேரும் ஒவ்வொரு டைம் காலகட்டத்தில் அந்த இடத்த நோக்கி வந்துட்டு போயிருக்கிறாங்க. சில பேர் குதிரையில போயிருக்கிறாங்க, சில பேர் நடந்து போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு கிட்டத்தட்ட அந்த ஜோன்ல அந்த ஏரியால ஐநூறு பேர்கிட்ட இருந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட ஒரு சில ஃபாரினர்ஸு, அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்துட்டு வேரியஸ் ஸ்டேட்ஸ்லேருந்து மக்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களுடைய சம்மர் ஹாலிடேஸ் அங்கே செலிப்ரேட் பண்ண வந்திருக்காங்க. செலிப்ரேட்டோட ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணுறதுக்கு. இது கூட அங்கே லோக்கலைட்ஸ் காஷ்மீரை சேர்ந்தவங்களும் இருந்திருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தான் கரெக்டாக வந்துட்டு மத்தியானம் ஒரு மூணு மணி அந்த வாக்குலன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் எக்ஸாக்டாக டைமிங் சொல்லலை, ஒவ்வொரு இடங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. பட் எனிவேஸ் ஒரு மூணு மணி வாக்கில் அந்த ஏரியாவில் ஒரு ஷூட் அவுட் நடத்தப்பட்டிருக்குது. இனிஷியலாக அங்கே இருந்த டூரிஸ்ட் எல்லாம் என்ன நினச்சிருக்காங்கன்னா, ஓகே இவங்க வந்து மிலிட்ரி போல, இந்தியன் மிலிட்ரி போல கையில கண்ணெலாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த டைம்ல அங்க இருந்த லோக்கல் பீப்புளுக்கெல்லாம் தெரிய வந்திருக்கு, இல்லை இது வந்துட்டு இந்தியன் மிலிட்ரியில் இது வேற ஏதோ ஒன்று பிரச்சனை நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருக்கிறாங்க. கெஸ் பண்ணி ஆக்ஷன் ஏதாவது பண்றதுக்குள்ள உடனடியா அங்கிருந்த தீவிரவாதிகள் அவங்களுடைய தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல என்ன சோகம்னு சொல்றதா இல்லை ஏன்டா இன்னும் இப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதா ஒண்ணுமே புரியல. இதுவும் மேபி நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அவங்க இனிஷியலா வந்துட்டு ஃபுல் Fire பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா குறிப்பா மென், ஆம்பளைங்க இவங்கள தான் டார்கெட் பண்ணி சுட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக நான் முஸ்லிம்ஸ். அதாவது அவங்க ஷூட் பண்றதுக்கு முன்னாடியே நிறைய பேரை நீ முஸ்லீமா அப்படின்னு கேட்டு, ஒருவேளை அவர் முஸ்லீம்னு சொன்னா அவரை விட்டுறது, இல்லை நான் muslim இல்லை அப்படின்னு சொன்னா அவங்கள அங்கேயே சுட்டு காலி பண்ணிட்டுறதும். இன்னும் ஒரு படி மேலே போய் இதெல்லாம் அப்படி நடக்கிறத பார்த்தா சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, போலியாக பொய்யாக ஆமா நானும் muslim தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்பாத அந்த தீவிரவாதிகள் அவங்களுடைய பேண்ட்டை கழட்டி அவங்க பண்ண வேண்டிய சில விஷயங்கள்லாம் பார்த்து இவன் முஸ்லீமா இல்லையான்னு பேசிக்காக அந்த சுண்ணத்தை வச்சு கண்டுபிடிப்பாங்க இல்லைங்களா. ஸோ அந்த சுண்ணத்தை வச்சு அவங்க வந்துட்டு அசியூம் பண்ணி இல்லாதவங்கள சுட்டும் தள்ளியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தாக்குதல் அப்படின்றது ரொம்ப சரமாரியா போக ஆரம்பிச்சிருக்குது. ஸோ கொஞ்ச நேரத்திலேயே கிட்டத்தட்ட அந்த தாக்குதல் ஒரு மூணுல இருந்து மூன்றரை வரைக்கும் நடந்துட்டே இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் ஆர்மி கிட்ட சொல்லி மிலிட்ரி அவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துட்டு சார்ட் அவுட் ஆயிருக்கு. இருந்தாலும் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேர்கிட்ட இறந்து போயிருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா உயிருக்கு போராடிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஸோ யா ஃபைன், இதுதான் நடந்த சம்பவம். இப்போ ஏன் இந்த லொக்கேஷன், ஏன் இந்த இடத்த அவங்க தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்றத பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த இடம், இந்த பாய்ஷ்ரம் அப்படின்ற இடம் வந்து டாக்ஸி ஆர் வாட்எவர் கார் வெஹிக்கிள்லாம் வந்து அதிகமாக போக முடியாத ஒரு இடம். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, நடந்து போகலாம், குதிரையில போகலான்னு சொல்லிட்டு. அதனால ஸோ இந்த இடத்துல attack பண்ணுனா மிலிட்ரி ஃபோர்ஸஸ் எல்லாம் இங்கே அதிக அளவில் வந்து சேர்றதுக்கு டைம் ஆகும். அதுக்குள்ள நம்மளோட தாக்குதலை வந்துட்டு மேக்சிமம் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பர் ரெண்டு எதுக்காக செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஏரியாவே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பைன் ட்ரீஸு, ஒரு டென்ஸ் திக் ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு சின்ன ஏரியா கொண்ட ஒரு இடம் தான் இந்த இடம். ஸோ அதனால அங்கே ஒளிஞ்சிட்டு இங்கே வந்து attack பண்ணுறதுக்கும் அவங்களுடைய ஒரு சீக்ரெட் பேஸாக அந்த இடத்த வந்துட்டு ஒரு மாதிரி மக் அதை மற்றவங்கள்ட்ட இருந்து இன்விசிபிளாக வைக்கிறதுக்குமே அந்த ஏரியா அவங்களுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ இதனாலையும் இந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில ரீசன்ஸ்லாம் வந்துட்டு சொல்லப்படுது. அண்ட் இந்த attack முழுவதுமே பயங்கரமாக பக்காவாக பிளான் பண்ணி பண்ணப்பட்ட ஒரு சம்பவம்னு சொல்லுது. கொஞ்சம் சில மணி நேரங்களுக்கு முன்னாடி இதை யாரு பண்ணியிருப்பா, யாரு வந்துட்டு இதுக்கு பின்னாடி இருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் வந்திருக்கு, அதையும் பார்ப்போம். ஸோ லஷ்கர் இ தொய்பா இந்த அமைப்பு இதோடைய ஒரு ஒரு கிளை அமைப்புன்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து டிஆர்எஃப்னு சொல்றாங்க, அதாவது ரெசிடென்ட் ஃப்ரண்ட்னு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இது யாரு, இதுக்கு பின்னாடி யாரு, who is the mastermind behind this அப்படின்னு கேட்டாங்கன்னா, சைஃபுல்லா கலீத் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தன். இவன் இந்த அமைப்போடைய ஒரு முக்கியமான பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நபர், கிட்டத்தட்ட தளபதி அந்த ரேஞ்சில் சொல்றாங்க. ஸோ இவனுக்கும் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி எட்டு அந்த தாஜ் ஹோட்டல் அந்த விஷயம் நடந்துச்சு இல்லைங்களா, terrorist attack. ஸோ அதுல தலைமை வகித்தவருக்கும் இவனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அண்ட் ரொம்ப வருடங்களாகவே காஷ்மீரை அபகரிக்கணும், காஷ்மீரை வந்துட்டு சொந்தம் கொண்டாடணும், காஷ்மீரை வந்துட்டு தங்களா, அதாவது அவங்களோட இதாக ஆக்கிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து நிறைய இடங்கள்ல இந்த நபர் ஆல்ரெடி பேசியிருக்கான். அண்ட் முன்னாடியே ஒரு சில வருடம் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு attack நம்ம வந்து பண்ண போறோம்னு சொல்லிட்டும் வேற எங்கேயோ ஒரு விஷயத்துல சொல்லியிருக்கான். ஸோ அவங்க பிளான் பண்ண மாதிரின்னு சொல்லலாம், அல்லது ஸ்கெட்சு போட்டோம்னு சொல்லலாம். அவங்க நினைச்சதை நடத்தியும் காட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இங்க உள்ள வந்துட்டு இவங்களோட அந்த ஆட்கள்லாம் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த மாஸ்டர் பிளான் வந்து எங்க போடப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான்ல ககன்பூர் அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல இருந்து தான் இவன் ஒரு பிளான் போட்டு ஆட்கள் அனுப்பி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே pahalgam வந்து இங்க அவங்களுடைய பேசிக் அந்த விஷயங்கள் அந்த சர்வைலன்ஸ் எல்லாம் பண்ணி இங்க இருக்கிற லோக்கல் மக்களும், அதாவது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய லோக்கல் மக்கள், ஸோ அவங்க மூலமாக ஹெல்ப்லாம் பண்ணி பக்காவா பிளான் பண்ணி எத்தனை மணிக்கு attack பண்ணணும், இங்க attack பண்ணா ஆர்மி எல்லாம் கிளம்பி வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், வந்தாங்கன்னா நம்ம எப்படி தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு எல்லாமே பக்காவா பிளான் பண்ணி இந்த attack வந்துட்டு பண்ணியிருக்கானுங்க. ஸோ இதுதான் வந்து இந்த இந்த attack பின்னாடி இருக்கிற வந்து சின்ன ஒரு ஸ்டோரின்னு சொல்லலாம். நம்ம வந்துட்டு நிறைய attack இது மாதிரி பார்த்துருக்கோம். நம்ம வந்து இந்தியாவுக்கு மேபி இது புதுசாக இருக்கலாம், புதுசுன்னு சொல்ல முடியாது, சமீப வருடங்களில் கொஞ்சம் புதுசாக இருக்கலாம். ஆனால் யோசிச்சு பாருங்க, ஈரான், ஈராக்கு, ஸோ இந்த மாதிரி நாடுகளில் இப்போது ரஷ்யா, உக்ரைன்லலாம் வந்துட்டு ரொம்ப இதோட ரொம்ப ரொம்ப பேடாக வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நான் எப்பவுமே ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம அடிக்கடி சொல்லுவாங்க இல்லைங்களா, நியூஸில் ஒரு விஷயம் நம்ம வந்து பார்க்குறோம், அதை பற்றி பயப்படுறோம், அதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, ஸோ அதுவும் காமனாக இருக்கிற ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அது நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனக்கு தெரிஞ்சு யாரோடைய என்ன சொல்கிறது, கண்டிப்பாக கவர்மெண்ட் சைடில் ஆகட்டும், இல்லை அங்கே இருக்கிற லோக்கலைட் சைடு சைடில் ஆகட்டும், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஆள் என்ன சொல்கிற, ஒரு கருப்பாடுன்னு சொல்லலாமா, ஒரு கருப்பாடு உள்ளேருந்து வேலை செய்யாமல் இது வந்துட்டு பாசிபிள் இல்லைன்னு தான் எனக்கும் தோணுது. So Indian army, Indian military இதுக்கு உடனடியாக எப்படி இதுக்கு முன்னாடி காலகட்டங்களில் இந்த மாதிரி பண்ணதுக்கு தக்க பதிலடி கொடுத்தாங்களோ அதை வந்து டெஃபினட்டாக முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் அதை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அப்கோர்ஸ் கவர்மெண்ட்டும் சரி எல்லாரும் சரி அதை நோக்கி தான் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்தியாவுடைய அந்த பேபேக் பேபேக் டைம் வந்து சூன்னு சொல்லலாம். நிறையா டிஸ்டர்பிங்கான விஷுவல்ஸ் வந்து சோஷியல் மீடியாஸ்லையும் நியூஸ்லையும் சரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் உயிருக்கு பயந்து ஓடுறதையும் அங்கிருந்து தீவிரவாதிகள் சுடுற சதத்தையும் வந்துட்டு நிறையா வீடியோஸ் எல்லாருமே பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இதுலேயே நிறையா டிவைடிங் டாக்ஸ் இருக்கு. ஒரு குரூப் என்ன சொல்றாங்கன்னா, அங்கே நடந்த அந்த terrorist attack கு காஷ்மீர், jammu காஷ்மீர்ல இருந்த muslims முக்கியமாக அவங்கள டார்கெட் பண்ணுறாங்க. அவங்களும் உடந்த, ஸோ அவங்க எல்லாரும் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்களாம் வந்து என்ஜாய் பண்ணாங்க அங்கே இருந்த மக்களை கொன்னதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ என்னதான் இப்படிப்பட்ட டாக்ஸ் எல்லாம் வந்தாலுமே இன்னொரு சைடு அங்கே இருந்த லோக்கல் மக்களும் அங்கே வந்துட்டு குண்டடி வாய்ந்த மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அவங்கள தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது, அவங்களுக்கு மருந்து போடுறதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இன்னொரு விஷயங்களும் ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு மேபி வேற ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் வந்துட்டு இந்த டைமை ப்ராப்பராக யூஸ் பண்ணி வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்துட்டு புதுசாக கிளப்ப பார்க்குறாங்களா ஒன்றுமே வந்து தெரியல. இன்ஃபேக்ட் இன்னொரு இது நான் கேள்விப்பட்டேன், ஒரு குதிரை ஓட்டுறவர்னு நினைக்கிறேன், மேபி அந்த ரைடு மேலே கூப்பிட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்களா, குதிரையில் கூப்பிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு நபர், அவர் பேர் சையதுன்னு நினைக்கிறேன், if I'm not wrong. So அவர் தன்னுடைய உயிரையே தியாகம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு அங்கிருந்த டெரரிஸ்ட்டை வந்துட்டு தடுக்க பார்த்துருக்கிறாரு. ஸோ அவர் யூஸ்வலாக அந்த குதிரை சவாரியில் வந்து மக்களை ஏற்றி கொண்டு போயிட்டு மேலே விட்டதுக்கப்புறம் அங்கே அந்த பைன் மரங்கள் அங்கிருந்துலாம் வந்து டெரரிஸ்ட் வரும்போது கன்ஸோட இவர் ஸ்ட்ராங்காக பிரேவாக போய் அங்கே இருந்த ஒரு டெரரிஸ்ட் கிட்ட இருந்து கன்னை பிடுங்க ட்ரை பண்ணியிருக்கிறாரு. துரதிருஷ்டவசமாக அவன் சுதாரிச்சுக்கிட்டு அந்த கன்னாலே இவரையும் வந்துட்டு சுட்டு தள்ளியிருக்கான். ஸோ மேபி ஒரு சிலர் மேபி வந்துட்டு இதுக்கு சப்போர்ட்டிவ் இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இதுக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு ஹெல்ப் பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு என்ன ஆனாலும் வந்துட்டு அந்த யூனிட்டி, ஏன்னா இங்கே யாரும் வந்துட்டு நீ வந்து அவனா நீ இவரா நீ எந்த மதம் எந்த ஜாதின்னு கேட்டு அட்லீஸ்ட் இந்த ஜெனரேஷன்ல எனக்கு தெரிஞ்சு யாரும் பழகுறது இல்லை. தயவு செஞ்சு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அதை திருப்பி வந்துட்டு உள்ள திணிச்சு இது விட்டுறாதீங்க. ஸோ இதுதான் இந்த நடந்த விஷயங்களை பற்றி சொல்ல வந்த ஒரு விஷயம். இதை ஓரமாக வச்சுட்டு என்னுடைய பர்சனல் கருத்தை ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இந்த வாரு, இந்த இந்த மதத்தை வச்சு இது பண்ணுறது, இந்த என்ன சொல்றது துப்பாக்கி குண்டு இதெல்லாம் வந்துட்டு இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் பண்ணிட்டு இருப்போம்னு எனக்கு தெரியல. ஓகே, ஒரு விஷயங்கள்ல வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னா அதுக்கு வந்துட்டு இந்த கொல்றது, இந்த சுடுறது, இந்த மனித உயிர்களை வந்துட்டு இது பண்றதுன்னு சொல்லிட்டு இதை தவிர நிறைய வேற ஆப்ஷன்ஸ் நிறைய ஏகப்பட்டது இருக்கு. ஸோ அதை கையில் எடுக்காம ஏன் தான் இன்னுமே வந்துட்டு இந்த தீவிரவாதம் அல்லது தீவிரவாதம், அதான் அந்த வார்த்தையே வந்து இப்போ ஒரு மாதிரி கெட்ட வார்த்தை மாதிரி மாறிடுச்சு. தீவிரவாதின்றது என்ன, ஒரு விஷயத்துல ரொம்ப ஃபுல் ஃபோர்ஸ்டா இறங்கி அதுக்காக வேலை பண்றவங்கள தீவிரவாதின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஃபைன், கடைசியா மக்களை கொல்ற அல்லது மக்களை வந்துட்டு என்ன சொல்றது ஒரு ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிட்டு அதுக்கு அதுக்கு வந்துட்டு இதுதான் வழின்னு சொல்லிட்டு தப்பான முறையில போறவங்கள தீவிரவாதின்னு சொல்லிட்டு அழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அந்த டேகே இப்போ மாறி போச்சு இல்லையா? ஸோ இதுன்னு எவ்வளோ வருஷத்துக்கு எனக்கு தெரியல. நம்ம எவ்வளவோ பண்றோம், இங்கிருந்து நிலாவுக்கு போறோம், மார்ஸுக்கு போறோம், இன்னும் பிரபஞ்சத்துல வேற என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்றோம். ரீசெண்டாக கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கே டூ எயிட்டீன் பி பிளானட்ல வந்துட்டு உயிரினங்கள் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுலாம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம். இவ்வளோலாம் பண்றோம், டெக்னாலஜிக்கெல்லாம் அவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட்டாக போயிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட நேரத்துலையும் இந்த மாதிரி தேவை தேவையில்லாதன்னு சொல்ல மாட்டேன். எனிவேஸ் எல்லாருக்கும் ஒரு நீட் இருக்கும், ஒரு காஸ்ட் இருக்கும், அதுக்கு இதுதான் ஒரு வழியா? சரி ஓகே, நம்ம கிளாஸ் எடுத்து யாரும் ஒன்றும் கவனிக்க போகிறது இல்லை. ஸோ இதனால யாருக்கு லாபம் யாருக்கு என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு யாருக்கு நஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக அப்பாவி ஜனங்களுக்கும் அப்பாவி மிலிட்ரி மென்னுக்கு தான் சொல்லணும். ஏன்னா அஃப்கோர்ஸ் தீவிரவாதிகள் அவங்க என்னமோ பண்ணுறாங்க, அவங்க கொள்கைக்காக வராங்க. ஆனால் யோசிச்சு பாருங்க, இப்போ திருப்பி இப்போ இந்தியா அங்கேருந்து கிளம்பி போவாங்க, நம்ம வந்து பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பழி வாங்குற கும்பலில் ஒரு நூறு பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு பேரோட ஃபேமிலி யோசிச்சு பாருங்களேன், திக்கு திக்குன்னு இருக்கும். அஃப்கோர்ஸ் அமரன் படத்துல எல்லாரும் பார்த்துருப்போம். ஸோ அவங்க போயிட்டு வரதுக்குள்ள ஓகே நம்ம எல்லாருக்கும் இப்படி இருக்கும், அவன் பழி வாங்கணும், போட்டு அவனை போட்டு தாக்கு போடுன்னு எல்லாமே தோணும். ஆனால் யோசிச்சு பாருங்க, அந்த நூறு பேரோட ஃபேமிலிக்கு தான் தெரியும், போயிட்டு வர்ற வரைக்கும் உசுரை கையில பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. திருப்பி வருவாங்களா வரமாட்டாங்களா, போனோம் எப்படி வரப்போறானோ தெரியலன்னு சொல்லிட்டு. ஸோ இது எப்பவுமே வந்து ஒரு இருமுனை கத்தி மாதிரி தான். இது நீ சொருவியா திருப்பி உனக்கே நான் சொல்றேன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எப்பதான் முடிவுக்கு வரும்னு தெரியல. மேபி நம்ம வந்து டெக்னாலஜி சயின்ஸு இதுலலாம் காட்டுற அந்த ஒரு முனைப்பை மேபி இந்த பீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எதுக்கு தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு ரெண்டு சைடும் இழப்புகள், இதெல்லாம் எதுக்கு, உட்காந்து பேசுவோம், சம்திங் வாட்எவர், ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் இந்த சண்டைக்கு, இந்த ஆர்மிக்கு, இந்த மிலிட்ரிக்கு, இந்த குண்டு பீரங்கி, இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு ஆல்டர்னேட் யாராவது வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்களா? அல்லது இதெல்லாம் ப்ராப்பராக என்ஃபோர்ஸ் பண்ணி ஒரு கட்டமைச்சு இந்த விஷயங்கள்லாம் தவிர்த்து இன்னொரு அடுத்து, அதாவது மனுஷன் ஆப்வியஸாக எவால்வ் ஆகுறான் இல்லைங்களா, ஸோ அதை நோக்கி இதுக்கான சொல்யூஷன்ஸும் வந்துட்டு இவ்வளோ பயங்கரமாக இல்லாமல் எல்லாருமே வந்து உலக மக்கள் தான் இல்லைங்களா, யாருக்கு போனாலும் ஒரு உயிர் தானே. நம்ம வீட்டில் ஒரு உயிர் போனால் தான் உயிரா? உலகத்தில் எங்கே உயிர் போனாலும் அது உயிர் தான். ஸோ அந்த வேல்யூவை இன்னும் பயங்கரமாக மதிச்சு அது மாதிரி ஏதாவது ஒரு கட்டமைப்பு வருமானு எனக்கு தெரியல. ஸோ இது எனக்குள்ள ரொம்ப நாளாக இருந்த ஒரு விஷயம். சரி, இந்த ஒகேஷனில் இது பேசணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நான் சொல்ல வர்றது பேசிக்காக மேபி நான் வயலன்ஸ்னு சொல்லலாமா? ஸோ அப்படிதான் சொல்லலாம். வயலன்ஸ் தேவையா அப்படின்றத எனக்கு எனக்கு வந்து கேட்க தோணுது. ஆப்வியஸ்லி அதுக்காக நான் வந்துட்டு காந்தி அவர்கள் மாதிரி ஒரு கன்னத்தில் அரைஞ்சா ம மறுக்காக இன்னொரு கன்னத்தை காட்டுன்னு சொல்லலாம் விரும்ப அப்படி சொல்ல வர்றேன் நான். நான் அந்த டெரரிஸ்டையும் வேணான்னு சொல்கிறேன், நம்மளும் வேணான்னு சொல்கிறேன். ஒரு மியூச்சுவலாக ரெண்டு பேருமே எதுவுமே பண்ண வேணாம், தயவு செஞ்சு சமாதானமாக போகலான்றதான் என்னுடைய கருத்து. Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.